அனைவருக்கும் வணக்கம். சில காரியங்கள் நம்ம பண்ணும்போது நமக்கே தெரியாம அந்த காரியங்கள் நமக்கு பிரச்சனைகள் எப்படி வருதோ, தோஷங்கள் நமக்கு எப்படி வருதோ, அதே போல சில சாதாரணமா நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள்னாலேயே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட தோஷங்களும் விலக ஆரம்பிக்கும். அது என்னங்கிறத பத்தி நம்ம இந்த பதிவுல பார்த்துடலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெய்லி நைட்டு தூங்கும்போது நம்ம தலைக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொம்புல தண்ணி வச்சு நம்ம தூங்கிட்டு இருந்தோம்னா அடுத்த நாள் காலையில அந்த தண்ணியை நம்ம செடிகளுக்கு விட்டுட்டு வந்துட்டு இருந்தோம்னா சுக்கிர தோஷம் இதனால கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். இதுல நம்ம வந்து பாத்தீங்கன்னா எந்த செடிகளுக்கு அதிகமா விடலாம்னு பாத்தீங்கன்னா துளசி செடிக்கு விடலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தொட்டால் சுருங்கி செடிக்கு நம்ம தண்ணி ஊத்தலாம். அடுத்தது பசு வீட்டுக்கு நம்ம டெய்லியும் வந்து வாழைப்பழம், கற்கண்டு, பொங்கல் இதெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்கறதுனால நமக்கு வந்து சந்திரனோட ஆசி கிட்டும். வசதி இல்லாம கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து ஈம சடங்கு நம்ம செஞ்சு செய்ய ஹெல்ப் பண்ணோம்னா நமக்கு வந்து சனியோட ஆசைகள் நமக்கு கிடைச்சு நம்மளோட ஆயுள் வந்து விருத்தி அதிகரிக்கும். குருமார்கள், வேதம் படிச்சவங்க, முன்னோர்கள், சாதுக்கள் இவங்களோட காலில் நம்ம விழுந்து வணங்குறது, புண்ணிய யாத்திரைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம பொருள் உதவி கொடுத்து ஹெல்ப் பண்றது, குடும்பத்தோட குழந்தைகளோட இருக்கிறவங்க ஏழை தம்பதிகளுக்கு வந்து நம்ம பணம் பொருள் ஏதாவது கொடுத்து அவங்களுக்கு உதவுனோம்னா நமக்கு வந்து குருவோட ஆசீர்வாதம் எப்பயுமே கிடைக்கும். பாலடைஞ்ச கோவில்களுக்கு வந்து நம்ம அந்த கோயில்களை புதுப்பிக்கிறது, அந்த கோயில்களுக்கு தேவையான குளம் வெட்டி கொடுக்கறது, அந்த குளத்தை சரி செஞ்சு கொடுக்கறது, இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்கு பித்ருதோஷம் நம்ம கிட்ட இருந்து விலகி தேவதைகளோட ஆசி கிடைச்சு வசியத்தன்மை நமக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். இதனால நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியங்களுமே வெற்றி பெற ஆரம்பிக்கும். சிவபெருமானுக்கு அன்னத்தால அபிஷேகம் செஞ்சு பசியால வாழ்றவங்களுக்கு அந்த உணவை கொடுத்துட்டு வந்துட்டு இருந்து, கோவில்களுக்கு தங்கத்தை தானமா கொடுக்கறது, அதாவது கோயில்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது கலசம் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்னா, அல்லது தொழுநோய் உள்ளவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட வைத்தியத்துக்கு அவங்களுக்கு பணத்தை கொடுக்கறது, அவங்களுக்கு நல்ல உணவை கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தோம்னா நமக்கு சூரியனோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதோட நன்மைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா நமக்கு ஆரோக்கியம் அதிகரிச்சு நம்மளோட குடும்பம் விருத்தியாக ஆரம்பிக்கும். அடுத்தது திருமணம் செய்யறதுக்கு ஏழை பெண்களுக்கு நம்ம பொருளுதவி கொடுக்கறது, அதே போல நம்ம இருக்கக்கூடிய இடத்துல வந்து தொழில் செய்யற மனைகளுக்கு வந்து கைகளால் தொட்டு வணங்குறது, பூமிக்கு மரியாதை செய்யறது, அதே மாதிரி நிறைய விலங்குகள், பறவைகள் இதுகளை நம்ம வளர்த்துறது, அந்த உண அந்த மிருகங்களுக்கு வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா நல்லா உணவளிச்சுட்டு அதுங்களுக்கு தேவையான மருத்துவ செலவுலாம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம்னாவே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான சுகங்களும் கிடைச்சி செவ்வாயோட ஆதிக்கம் நம்ம கிடைக்க ஆரம்பிச்சு செவ்வாயோட ஆசீர்வாதமும் நம்ம கிடைக்க ஆரம்பிக்கும். ஏழை குழந்தைங்களோட கல்விக்கு நம்ம பணம் கொடுக்கறது, அன்னதானம் செய்யறது, உடுத்திற்கு துணி இல்லாம கஷ்டப்படுறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடைகளை தானமா பண்றது, இதெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தா நமக்கு வந்து புதனோட ஆசையை நம்ம கிடைக்க ஆரம்பிக்கும். இதனால வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து பொறாமை இதெல்லாம் போய் கந்திஷ்டி இல்ல ஏவல் இது மாதிரி பண்ணி இதனால வரக்கூடிய வியாதிகள் எல்லாமே அவங்கள விட்டு போக ஆரம்பிக்கும். பாம்புகளை பார்த்து நம்ம அந்த பாம்புகளை அடிச்சு கொல்லாம இருக்கிறது. யாராவது இறந்த பாம்போட உடலை நீங்க பாத்தீங்கன்னா அந்த பாம்பை வந்து கொண்டு போய் அதை எடுத்து தீயிட்டு கொளுத்திட்டு நீங்க வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கேதுவோட ஆசீர்வாதம் கிடைச்சி எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். கேதுவோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்க போற வழியில எங்கேயாவது ஒரு பாலடைஞ்ச சிவன் கோயில பாத்தீங்கன்னா ஒரு பிரதோஷ நாள்ல சிவனுக்கு வந்து விளக்கை ஏற்றி அந்த கோவில்ல முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் அபிஷேகங்கள் ஏதாவது நீங்க பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மோட்சம் கிடைக்க ஆரம்பிக்கும். இது வந்து உங்களுக்கு மட்டும் கிடையாது. நீங்க ஒரு சிவன் கோயிலை புதுப்பிச்சு ஏதாவது ஒரு உதவி பண்ணுனீங்கன்னா அது உங்க குடும்பத்துக்கே ரொம்ப நன்மையா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பித்திருக்கள் தோஷம் இல்ல பித்திருக்கள் வந்து பாத்தீங்கன்னா நரகத்துல இருந்தாலும் அவர்கள் சொர்க்கத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இதுல இருந்து கிடைக்கும். இப்ப நான் சொன்ன விஷயங்கள் வந்து பரிகாரம் கிடையாது. இது வந்து நம்ம சாதாரணமான நம்ம வாழ்க்கையில நம்ம பயன்படுத்தக்கூடிய விஷயங்களா தான் உங்களுக்கு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இப்ப சொன்ன எல்லா விஷயங்களையுமே உங்களால எது எதெல்லாம் முடியுதோ அதை அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் உங்களுக்கே உணர ஆரம்பிப்பீங்க.